ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக நீ கலங்கி கொண்டிருக்கும் ஒரு காரியத்தில் இன்று ஒரு அற்புதம் செய்யவே நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் ஆயிரம்தான் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் உன் வாழ்க்கையில்தான் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. துன்பங்கள் உன் அருகில் நெருங்க நெருங்க நீ உன் கர்மாவை கழித்து கொண்டே வருகிறாய். அப்படியேதான் உன்னை நான் பார்க்கும் நேரத்தையும் நீ உணர்ந்தாய். உன் துன்பங்கள் அதிகமாகும் போதுதான் உன் அப்பா என்னை நீ நெருங்கி வந்தாய். துன்பங்களை பார்த்து பார்த்து உன் மனம் இப்பொழுது கந்தல் கோணியாக உள்ளது. கவலைப்படாதே செல்லமே, உன் மனம்படும் வேதனையை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் நீ தங்க ஜரிகை கொண்ட வாழ்க்கையில் நுழைய போகிறாய். இது என் பிள்ளைக்கு உன் அப்பா செய்து கொடுக்கும் சத்திய பிரமாணம். வாழ்க்கையில் கஷ்டம் அதிகமாக வருகிறதென்றால் கூடிய விரைவில் நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். எப்பொழுதும் ஒன்றை நினைவில் கொள், இப்போது இருக்கும் முன்னிலைதான் முடிவான ஒன்று என்று நினைக்காதே. இதைவிட மிகச் சிறந்தது உன்னை நோக்கி வர காத்து இருக்கிறது என்பதை தெரிந்து கொள். எல்லா சந்தர்ப்பத்திலும் உறுதியான ஒரு வாசகம், இதுவும் கடந்து போகும். ஆம், இன்பங்களும் கடந்து போகும். இப்போது நீ சந்திக்கும் துன்பங்களும் கடந்தே போகும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதான் இயற்கையின் இயல்பு. அப்படி இருக்கையில் உன் வாழ்நாள் முழுவதும் துன்பம் மட்டுமே இருக்கும் என்று கவலை கொள்ளலாமா? நீ நினைத்த எதுவும் நடக்கவில்லை, நீ கேட்ட எதுவும் கிடைக்கவில்லை என்று வருந்திக் கொண்டு இருக்கிறாய். யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் என்னிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் பிரார்த்தனைகள் எதுவும் தேவையில்லை. என் நாமமே அதை செய்து முடித்துவிடும். நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகிறாய். உன்னை ஒரு பொழுதும் கண் கலங்க விட மாட்டேன். நீ நினைத்தபடி உயர்ந்த நிலைக்கு உன்னை நான் மாற்றுவேன். என் பிள்ளையே, உன்னை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். இப்பொழுது நான் உன்னை ஆசீர்வதித்தும் விட்டேன். நீ நடக்குமா நடக்காதா என்று கலங்கி கொண்டிருக்கும் காரியத்தில் கூடிய விரைவில் உனக்கு நான் அற்புதம் செய்ய போகிறேன். நீ பயந்து கொண்டிருப்பது போன்று எதுவும் எதிர்மறையாய் நடக்காது.
எல்லாம் சுபமாக நடக்கும். உன் மனம் விரும்பியது போலவே அனைத்தும் நடக்கும். உனக்கு எது நல்லதோ, உன் வாழ்க்கைக்கு எது ஏற்றதோ அதையே உன் அப்பா நான் உனக்காக செய்து தருவேன். எனவே இனி கலங்காமல் கண்ணீர் விடாமல் இருக்க வேண்டும். என் பிள்ளை மகிழ்ச்சியோடு இருப்பதை மட்டுமே நான் விரும்புவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.